அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து tamil360° என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதாவது இலக்கிய இலக்கண மாதிரி வினாத்தாள்கள் தமிழினுடைய எல்லா பகுதிகளையும் நிறைவு செய்யும் விதமாக இந்த தொடர் அமைந்திருக்கும். அதான் 360 டிகிரி. சரிங்களா? 50 வினாக்கள், முக்கிய வினாக்கள் இருக்கின்றன. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக எழுத்தாளர் பாரதிதாசன். எந்த நாடகம் அப்படின்னா பிசிராந்தையார் நாடகம். சிற்றிலக்கிய வகைகள் தோன்றுவதற்கான பெரும்பாலான கருக்களை தொல்காப்பியர் எந்த இயலில் குறிப்பிடுகின்றார்? புறத்திணை இயலில் குறிப்பிடுகின்றார். அந்த புறத்திணை இயல் வந்து மூன்றாவதாக அமைந்திருக்கின்ற பொருள் அதிகாரத்தில் இருக்கின்றது. வாய்மொழியாக பரப்பப்படும் இலக்கியமே நாட்டுப்புற இயல் என்று கூறியவர் யார்? பிரான்சிஸ் லீ உட்லி. அழகின் சிரிப்பு கூறும் கருந்துரைக்குள் இட்ட பொற்குவியல் போல தோன்றுவது எது? குன்றம். சரிங்களா? இனி அடுத்ததாக பொறுத்துக்கம்பா. பாரத வெண்பா, பாலபாரதம், நைடதம், ரகுவம்சம். இந்த பக்கம் அகத்தியப்பட்டர், பெருந்தேவனார், அரசகேசரி, அதிவீரராம பாண்டியன். இப்ப விடைகளை பொருத்துவோம். பாரத வெண்பா பெருந்தேவனார் 1, பாலபாரதம் அகத்தியப்பட்டர், நைடதம் அதிவீரராம பாண்டியன், ரகுவம்சம் அரசகேசரி, அதாவது தமிழ் மொழியில் எழுதியது. ரகுவம்சம் வடமொழியில் எழுதியது காளிதாசன், அதனை தமிழ் மொழியில் அரசகேசரி அவர்கள் மொழிபெயர்த்திருக்கின்றார். சரிங்களா? அடுத்து அம்பேத்கரும் தலித் மனித உரிமை போராட்டமும் என்னும் நூலை எழுதியவர் CN Kumaraswamy. நலனுக்கு தொல்லைகள் கொடுத்த கிரகம் எது? சனி. பொறையாறு அருகே காகிதப்பட்டறை நிறுவி மரக்கூழ் மூலம் காகிதம் செய்யும் தொழிற்சாலையை தொடங்கிய தமிழ் தொண்டர் யார்? சீகன் பால்கு. பார்த்தீங்கன்னா அந்த காகித பட்டறை இன்றைக்கும் அந்த பொறையார்கிட்ட இருக்கின்ற அந்த காகித பட்டறை கடுதாசி பட்டறை என்று இன்றைக்கும் அழைப்பார்கள். இப்ப சரிங்களா? இப்ப அடுத்ததாக பொறுத்துக. ஒடுங்கலம் கரையும் துறை, இலங்கு நீர் வரைப்பின் கலங்கரை விளக்கமும், நன்கலன் உய்மார் புணர்ந்துடன் புணர்ந்த புரவி, வளவன் ஏவா வான ஊர்தி. இந்த பக்கம் புறநானூறு, பெரும்பாணாற்றுப்படை, சிலம்பு, மதுரை காஞ்சி. இப்ப விடையினை பொருத்துவோம். ஒடுங்கலம் கரையும் துறை பெரும்பாணாற்றுப்படை, இலங்கு நீர் வரைப்பின் கலங்கரை விளக்கமும் சிலப்பதிகாரம், நன்கலன் உய்மார் புணர்ந்து உடன் புணர்ந்த புரவி மதுரை காஞ்சி, வளவன் ஏவா வான ஊர்தி அது புறநானூறு.
சரிங்களா? வளவன் அப்படின்னாக்கும் ஓட்டுகின்றவர், டிரைவர்னு சொல்லுவோம் இல்லையா? அது பாருங்க, அந்த காலத்திலேயே அந்த மாதிரியான ஒரு வான ஊர்தி பற்றிய ஒரு அறிவியல் தொழில்நுட்பத்தை ஒரு கற்பனை கனவாக அன்றைக்கு அவை புறநானூரில் கூறியிருக்கின்றார்கள். சரிங்களா? அடுத்த வினா, நாடக கொட்டகைகளில் சோடா விற்கும் சிறுவனாக பின்பு வில்லுப்பாட்டு கலைஞராக இருந்தபடி நாடகத்துறையில் நுழைந்த கலைஞர் யார்? NS Krishnan. பெருங்கதை எவ்வகை பாவால் இயற்றப்பட்டது? அகவற்பாவால் இயற்றப்பட்டது. இந்த வினா ஏன் குறிப்பாக கேட்கப்படுகின்றது அப்படின்னா நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கப்பா, பாருங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கும் காப்பியங்கள் இதெல்லாம் சிவ சிந்தாமணி இந்த மாதிரியான இலக்கியங்கள்ல தோன்ற ஆரம்பித்தன. பார்த்தீங்கன்னா விருத்தப்பா என்னும் பாவகை தான் அந்த இடத்துல அதிகமாக இடம்பெற்றது. ஆனால் அதே காலகட்டத்தில் தோன்றிய பெருங்கதையானது அகவற்பாவால் இயற்றப்பட்டது. அதனால இந்த வினாவை விடையும் நன்றாக குறித்து கொள்ளுங்கள். ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை என்று பாடியவர் யார்? தொண்டரடி பொடியாழ்வார். இணைய தமிழ் வரலாறு என்னும் நூலை எழுதியவர் மு. பொன் அவைக்கு. சிற்பி குறிப்பிடும் சாமியார் பார்ப்பன் யார்? இது வந்து சாமியார்னா அது வந்து ஆறுமுகன். அடுத்து சௌந்தரிய லகரி என்ற நூலுக்கு உரை எழுதியவர் யார்? சிவபிரகாச சுவாமிகள். அடுத்த வினா பொறுத்துகம்ப. ஊமைச்சியின் காதலன், சக்தி வைத்தியம், ஒரு பாரத புத்திரன், பஞ்சதந்திர கதை. இந்த பக்கம் ராமலிங்கம், தி ஜானகிராமன், ஜெகசிற்பி, தாண்டவராய முதலியார். இப்ப விடையினை பொருத்துவோம். ஊமச்சியின் காதலன் ராமலிங்கம், சக்தி வைத்தியம் தி ஜானகிராமன், ஒரு பாரத புத்திரன் ஜெகசிற்பி, பஞ்சதந்திர கதை தாண்டவராய முதலியார். விடைகள் எல்லாம் நேராகவே இருக்கின்றன. இப்ப அடுத்து தாய் தெய்வ வணக்கத்தின் சமூக அடிப்படைகள் குறித்து எழுதப்பட்ட நூல் எது? பழங்கதைகளும் பழமொழிகளும். எழுதியவர் நா. வானமாமலை அவர்கள். பல வகை நோய்கள் அவற்றிற்கான தடுப்பு முறைகள் பற்றி தமிழில் வெளியிடுவதற்காக ரேனியஸ் பாதிரியார் வெளியிட்ட இதழ் எது? பூமி சாஸ்திரம். 1831ஆம் ஆண்டு இவர் இதனை வெளியிட்டார்ப்ப. இதுவும் முக்கியமான வினா, வைத்திருங்கள். ஏன்னா நம்முடைய இதழ் எல்லாம் கேட்கப்படுகின்ற முக்கியமான வினா இது. அடுத்ததாக திருநாவுக்கரசரின் குருபூஜை எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? சித்திரை மாதம் சதயம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகின்றது. இந்த பண்டிகை எங்க கொண்டாடப்படும்னாக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற மணமேல்குடி அப்படிங்கிற வட்டாரத்தை சேர்ந்த கரகத்தி கோட்டை என்னும் கிராமத்தில் இந்த விழாவானது, அதாவது குருபூஜையானது நடைபெறுகின்றது. எப்படி வந்து நம்ம காரைக்கால் அம்மையாரினுடைய பிறந்த நாளை வந்து மாங்கனி திருவிழா என்று கொண்டாடுகின்றோமோ காரைக்காலில் கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி இந்த பண்டிகையானது கொண்டாடப்படுகின்றது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த மே மாதத்தினுடைய இந்த முதல் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 7வது தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ள இந்த நாளானது கிடைக்கும். இப்ப அந்த நாளில் இந்த விழாவானது கொண்டாடப்படுகின்றது. சரிங்களா? அடுத்து திறனாய்வுத்துறையில் தமிழின் வழிகாட்டி நூல் எது? வாவேசி ஐயருடைய கம்ப ராமாயண ரசனை, அதாவது கம்ப ராமாயணா எ ஸ்டடி அப்படிங்கிற நூல். இதுவும் முக்கியமான வினா, பார்த்துக்கொள்ளுங்கள். அடுத்த வினாங்கப்ப பொறுத்துக. கணினி தமிழ், கணினி கலை சொற்கள், கன்னி தமிழும் கணினி தமிழும், தமிழ் கம்ப்யூட்டிங். இந்த பக்கம் ராதா செல்லப்பன், லா சுந்தரம், டாக்டர் பொன்னுசாமி, ரா பன்னிருக்கை வடிவேலன். இப்ப விடையினை பொறுத்துவோம். கணினி தமிழ் ல சுந்தரம், கணினி கலை சொற்கள் ராதா செல்லப்பன், கன்னி தமிழும் கணினி தமிழும் ரா பன்னிருக்கை வடிவேலன், தமிழ் கம்ப்யூட்டிங் டாக்டர் பொன்னுசாமி. சரிங்களா? அடுத்து டி.கே. சிதம்பரநாதர் முதலியார் போலவே தம்முடைய அழைகள் திறனாவை உரைநடையில் செய்த தமிழ் அறிஞர் யார்? க.ம. சுப்பிரமணியம். காணாசுன்னு சுருக்கமா நம்ம சொல்லுவோம். சோழ பேரரசு எந்த படுகையை சுற்றி அமைந்திருந்தது? காவிரி படுகையை சுற்றி அமைந்திருந்தது. இந்த மாதிரியான தகவல்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் அப்படின்னு சொல்லி நம்முடைய கே.கே. பிள்ளை அவர்களுடைய நூலிலிருந்து எடுக்கப்பட்ட கருத்துங்கப்ப. இந்த வினாவை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் கொடுத்திருப்பார் அவர். அடுத்ததாக பொறுத்துக. சிசி செல்லப்பா, பள்ளிக்கண்ணன், வெங்கட்சாமிநாதன். இந்த பக்கம் தமிழ் சிறுகதை பிறக்கிறது, புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும், பாலையும் வாழையும். இப்ப விடையினை பொருத்துவோம். சிசி செல்லப்பா தமிழ் சிறுகதை பிறக்கிறது, வள்ளி கண்ணன் புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். இது சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். வெங்கட்சாமிநாதன் பாலையும் வாழையும். சரிங்களா? அடுத்து வேளாண்மை தொடர்பான செய்திகளை தாங்கி வந்த முதல் இதழ் எது? உழவோன் அல்லது பிளஃப் மேன் சொல்லுவாங்க. அதாவது அந்த இதழானது தமிழில் உழவோன் என்றும் ஆங்கிலத்தில் பிளஃப் மேன் என்றும் அது வெளிவந்தது. இதனை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா KS Muthusamy Iyer, 1904ஆம் ஆண்டு. தலித் என்கின்ற சொல் எம் மொழி சொல்? அது மராத்தி மொழி சொல். அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த சொல்லுக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்கும் நொறுக்கப்பட்ட மக்கள் அல்லது உடைந்து போனவர்கள் என்று அந்த மராத்தி மொழியினுடைய அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாதிரியான பொருள் கிடைக்கின்றது. அடுத்து ஆந்திர மாநிலத்தில் ஒரு பக்க குட்டி கதைகளை எங்கனம் பெயரிட்டு அழைக்கின்றனர்? இங்கிலாந்து லெட்டர் கதை. சரிங்களா? அடுத்து ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே என்று பாடியவர் யார்? அப்பர்.
சரிங்களா? மான் வேட்டை ஆடுவோர் பெண்மானை கண்டதும் அதனை வேட்டையாட மாட்டார்கள். அப்ப என்ன செய்வாங்க? ஆண்மானை கண்டு வேட்டையாடுவதற்காக எந்த ஒலியை எழுப்புவார்கள்? வீணை ஒலியை எழுப்புவார்கள். அதென்ன வீணை ஒலி அப்படின்னு சொன்னோம்னாக்கும் விசில்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் வீணை ஒலி. சரிங்களா? அடுத்து இவருடைய விமர்சனங்கள் எழுத்துலகில் எதிர்ப்புகளை உண்டாக்கினவே தவிர உரிய நியாயமான பலன்களை விளைவிக்கவில்லை என்று யாரை குறித்து யார் மனம் வருந்தி கூறினார்? காந்தா சுப்பிரமணியம் குறித்து வள்ளி கண்ணன் அவர்கள் மனம் வருந்தி கூறினார். ஏன்னா அவருடைய திறனாய்வு அந்த அளவுக்கு இருக்கும், அது வந்து ஒரு நியாயமான பலன் அது கிடைக்கல அப்படின்னு சொல்லி இவர் வருந்துகின்றார். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீணை ஒலி இருக்குல்லைப்பா, இது வந்து இசை குறித்த பதிவு இது நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்குன்னு தனியா ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு, அது இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்த வினா, பணவிடு தூது யாரால் பாடப்பட்டது? சரவண பெருமாள் கவிராயரால் பாடப்பட்டது. பொறுத்துக. K. Kothandapani, T. K. Chidambaranatha Mudaliar, Asa Gnanasambandan, Margabandhu Sharma. இந்த பக்கம் நெடுநல் வாடை ஆராய்ச்சி நூல், இதய ஒலி, ராவணன் மாட்சியும் வீழ்ச்சியும், சிலப்பதிகார ரசனை. இப்ப விடையினை பொருத்துவோம். கே. கோதண்டபாணி நெடுநல் வாடை ஆராய்ச்சி என்கின்ற நூல், டி. கே. சிதம்பரநாத முதலியார் இதய ஒலி, ஆசா ஞானசம்பந்தன் அவர்கள் ராவணன் மாட்சியும் வீழ்ச்சியும், மார்கபந்து சர்மா சிலப்பதிகார ரசனை. சரிங்களா? விடைகள் நேரடியாக இருக்கின்றன. இப்ப அடுத்ததாக சங்க இலக்கிய பாடல்கள் தனி பாடல்களால் அமைந்தமையால் அவற்றை தமிழ் அறிஞர்கள் எவ்வாறு அழைத்தனர்? தன் உணர்ச்சி பாடல்கள் என்று அழைத்தனர். வைதாலும் வழுவின்றி வைவாரே என யார் குறிக்கப்படுகின்றார்? ஆறுமுக நாவலர். அதாவது திட்டுனாலும் சரி அது ஒரு சின்ன தப்பு கூட வராதான், அந்த மாதிரி அவர் திட்டுவாராம். அடுத்து சங்க இலக்கியங்களுக்கு இலக்கணமாக விளங்கிய நூல் எது? தொல்காப்பியம். இந்த வினா வந்து அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினாங்கப்ப. சரிங்களா? அடுத்ததாக தாம் எழுதவிருக்கும் கதைக்களத்திற்காக அப்பகுதிக்கு நேரில் சென்று அங்கு வாழும் மக்களோடு நெருங்கி பழகி உண்மை நிலைமைகளை அனுபவபூர்வமாக உணர்ந்து அதை தம் எழுத்து வழியாக தந்தவர் யார்? ராஜம் கிருஷ்ணன். அவருடைய சிறந்த நூல் உங்களுக்கு தெரியும், கரிப்பு மணிகள்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அவர் நேரிலே போய் இருந்து பார்த்து உணர்ந்து அதன் பிறகு அவர் தம்முடைய கதைக்களத்தில் அந்த கதையினை அப்படியே கொண்டு வந்து எழுதுவார்ப்ப. ஒரு பாடலில் உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அது எவ்வகை அணி? எடுத்துக்காட்டு உவமை அணி. எடுத்துக்காட்டு அப்படின்னாக்கா என்ன அர்த்தம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சாம்பிள் அப்படின்னு, எங்க நீ ஒன்று சொன்னில அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பொருள் கன்று இந்த ஓம உருபு இந்த இடத்துல இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கின்றோம், எடுத்து அதனை காட்டுகின்றோம். போல என்னும் உவம உருபு அது போல அப்ப என்ன செய்கின்றோம்? இந்த இடத்துல இந்த ஓம உருவு இருக்கின்றது என்று எப்படி பையிலிருந்து புத்தகத்தை எடுத்து வெளியே காட்டுகின்றோமோ அது போன்ற பொருள் இங்க. சரிங்களா? அடுத்ததாக முனைவர் கு கல்யாண சுந்தரம் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்றார். முனைவர் குமார் மல்லிகா அர்ஜுனன் அவர் அமெரிக்காவில் இருக்கின்றார். இவங்க இரண்டு பேரும், அதாவது இவர் தலைவர், இவர் துணைத் தலைவர் இருந்து செயல்படுத்தி வருகின்ற இணைய நூலகத்தின் பெயர் என்ன? மதுரை தமிழ் இலக்கிய மின் தொகுப்பு திட்டம். இதை வந்து சுருக்கமாக ப்ராஜெக்ட் மதுரைம்பாங்கப்பா. இப்போ நீங்கள் தேர்வுக்காக படித்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த இணையதளத்துக்குள்ள போனீங்கன்னு வைத்துக்கொள்ளுங்களேன், நிறைய தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். போட்டித் தேர்வுக்குரிய தகவல்களை எல்லாம், எந்த நூல் வேணுமோ அது பற்றிய கருத்துக்களை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ளலாம். மிக அருமையான ஒரு இணைய நூலகம் இது. சரிங்களா? அடுத்து ஞானபீட விருது பெற்ற முதல் தமிழ் சிறுகதை ஆசிரியர் யார்? அகிலன். அவருடைய கதை வந்து சித்திரப்பாவை. விருது பெற்றது 1975. பணவிடு தூது யாரால் பாடப்பட்டது? சரவண பெருமாள் கவிராயர். அடுத்தது மண் திணிந்த நிலனும் நிலநேந்திய விசும்பும் விசும்பு தைவரு வழியும் வழி தலைய தீயும் தீ முரணிய நீரும் என்று ஆங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை என்ன இப்பாடல் வழி பாராட்டப்பட்ட மன்னன் யார்? சேரமான் பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன். சேரலாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. உதியன் சேரலாதன், பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன். அவன் சேரம் குலம், எனவே சேரமான். சரி, அவர் பாடியவர் யார் அப்படின்னாக்கா முரஞ்சூர் முடி நாக பாடியிருக்கின்றார் புறநானூற்றில். அது என்ன பாருங்களேன், அப்படியே வந்து அந்தாதின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நிலன் முடிஞ்சிருக்கு, மறுபடியும் நிலன் ஆரம்பிக்கும், விசும்புன்னு முடிஞ்சிருக்கு, விசும்புன்னு ஆரம்பிக்குது, வழின்னு முடிந்து வழின்னு ஆரம்பித்திருக்கின்றது, தீன்னு முடிஞ்சு தீ ஆரம்பிக்கின்றது, அடுத்து நீர் முடிஞ்சதுனால ஐம்பெரும் பூதத்து இயற்கை. சரிங்களா? அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், பாண்டவர்களுக்கும் இந்த துரோண முதலான துரியோதன முதலான 100 பேர் இவர்கள் இருவருக்கும் இடையே நடந்த பாரத போர்ல வந்து அத்தனை பேருக்கும் அத்தனை நாள் நடந்த போரில் இவன் தான் என்ன செஞ்சான்? அவர்களுக்கு உணவு அளித்தான். அதனால் அவன் பெயர் பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் என்று சிறப்பு பட்டம் கிடைத்தது. சரிங்களா? அடுத்து வடமொழியில் சிலப்பதிகாரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நூபுர காவியம். அரசியல் அமைப்பின் 8வது பட்டியலில் உள்ள ஒவ்வொரு மொழியிலும் தயாரிக்கப்படும் சிறந்த திரைப்படங்களுக்கு வழங்கப்படும் விருதின் பெயர் என்ன? வெள்ளி தாமரை விருது. அடுத்ததாக மனிதனது மனத்தை விடுத்து ஆராய்ந்தால் மொழியை பற்றி அறியத்தக்கதாக ஒன்றும் இல்லை என்று கூறிய மொழியியல் அறிஞர் எம். பிரில் அவர்கள்.
சன் தொலைக்காட்சி மற்றும் ராஜ் தொலைக்காட்சியின் தொடர்களை மறு ஒளிபரப்பு செய்து வரும் தொலைக்காட்சி எது? நேத்ரா தொலைக்காட்சி. அது வந்து இலங்கையில் இருக்கின்றது. சரிங்களா? எனக்கு இருந்த தமிழ் பசி மிக அதிகம். மற்ற இடங்களில் நான் பாடம் கேட்டபோது அவர்கள் கற்பித்த பாடம் யானை பசிக்கு சோளப்பொறி போல இருந்தது. பிள்ளை அவர்களிடம் வந்தேன். என் பசிக்கு ஏற்ற உணவு சில சமயங்களில் விஞ்சி கூட கிடைக்கும். இனி நமக்கு தமிழ் பஞ்சம் இல்லை என்ற முடிவிற்கு வந்தேன் என்று தம் ஆசிரியர் குறித்து பெருமையுடன் கூறியவர் யார்? உ.வே. சாமிநாத ஐயர். அதாவது இவருடைய தந்தையார் என்ன செய்கின்றார்? உ.வே. சாமிநாத ஐயருடைய தந்தையார் என்ன செய்கின்றார்? தம்முடைய பிள்ளைக்கு தமிழ் பாடம் கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியர்கள் பிற ஆசிரியர்களிடமெல்லாம் சேர்த்தார். அதன் பிறகு அவர் வந்து மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களை பற்றி கேள்விப்படுகின்றார். என்ன செய்கின்றார்? நம்முடைய மகனை, அதாவது உ.வே. சாமிநாத ஐயரை கொண்டு வந்து மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களிடம் சேர்ப்பிக்கின்றார். அவரிடம் பாடம் கற்றுக்கொள்கின்றார். அப்பொழுது அவர் கூறிய கூற்று இது. சரிங்களா? மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும் என்ற நூலை எழுதியவர் யார்? மறைமலை அடிகள். மிகவும் புகழ்பெற்ற நூல்ப, பார்த்துக் கொள்ளுங்கள். முதல் தலித் கவிதையை எழுதியவர் சிற்பி. சிகரங்கள் பொடியாகும் அந்த கவிதையின் பெயர். இபுனி ஆண்டான் படைப்போர் என்னும் இஸ்லாமிய சிற்றிலக்கிய நூலை படைத்த அறிஞர் அலியார் புலவர். தொடக்க காலத்தில் ஆன்மீக பாடல்களை எழுதி வந்தவர் ஓர் ஆளுமையின் நட்புக்கு பின் சமுதாய பாடல்கள் மூலம் சீர்திருத்த கருத்துக்களை வெளிப்படுத்திய கவிஞர் யார்? யாருடைய நட்பு அவர் கொண்டது? உடுமலை நாராயண கவிதா இந்த மாதிரி முதல்ல ஆன்மீக பாடல்கள் பாடி அதன் பிறகு சீர்திருத்த கருத்துக்கள் கொண்ட சமூக பாடல்களை பாடினார். யாருடைய நட்புக்கு பின்? சுப்பிரமணிய பாரதியாரின் நட்புக்கு பின். சரிங்களா? அது அந்த சிற்றிலக்கியம், இஸ்லாமிய சிற்றிலக்கியங்கள், அதாவது சமயங்கள் வளர்த்த தமிழ் அப்படிங்கிற இதுல வந்து, அதாவது சைவம், வைணவம், கிறிஸ்தவம், சமணம் முதலான ஒவ்வொரு சமயங்களும் எவ்வாறு நம்முடைய தமிழை வளர்த்தன, அதை அறிஞர்கள் யார் யார் இருந்து உதவி செய்தார்கள், எந்த நூல்களை மேற்கொண்டார்கள், எவ்வகையான முயற்சிகளை எல்லாம் தம்மை ஈடுபடுத்தி கொண்டார்கள் என்பது குறித்த பதிவு அது. அது வந்து ஒரு பிளேலிஸ்ட் மாதிரி இருக்கின்றது. அதன் இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.